வேற யாரும் வரல, ஒரு ஒரு இன்ட்ரடியூஸ் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. இப்படி வந்துருங்க சார், இப்படி வந்துருங்க. வாங்க. ஓகே ஓகேண்ணா, ஓகே வாங்கண்ணா. இப்படி வந்துடுண்ணா, இப்படி வந்துடுண்ணா, இப்படி வந்துடுங்க. தூக்கி வச்சிட்டப்பில். இருண்ணா இருண்ணா இருண்ணா.
வாழ்க வாழ்க வாழ்கவே! முத்தமிழ் அறிஞர் கலைஞர் புகழ் வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! தமிழக முதல்வர் புகழ் வாழ்கவே! தமிழக முதல்வர் புகழ் வாழ்கவே! திராவிட மாடல் ஆட்சி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே!
பூ போடுங்கண்ணா.
டாக்டர் கீழே வச்சிருங்களேன்.
அக்கா அக்கா அக்கா.
துணை அமைப்பாளர் கென்னடி அவர்கள் மற்றும் இளைஞரணி அமைப்பாளர் திரு சம்பத் அவர்களும் முன்னிலை வகிக்க, இளைஞரணியின் துணை அமைப்பாளரும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவருமாகிய துணை அமைப்பாளர் அன்புக்குரிய டாக்டர் நிதிஷ் அவர்கள் வரவேற்புரை வழங்க அழைக்கிறேன்.
புதுச்சேரி புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பாக விளையாட்டுத் துறைக்கென்று தனி வாரியம் அமைத்து தென்கோடியில் இருக்கும் விளையாட்டு வீரர்கள் எல்லாம் தேசிய அளவிலும் அகில உலக அளவிலும் பெயரும் புகழும் பதக்கங்களை பெற்றிட்ட பெரும் வித்தகராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடைபெறும் இந்த கால்பந்து போட்டிக்கு என்னாலும் எனக்கு உறுதுணையாக, பொது வாழ்வில் எனக்கு திசையாக, எத்தனை இடையூறுகள் வந்தாலும் தோள் கொடுத்து நிற்கும் ஆற்றல் அரசர், புதுவை மக்களின் நேசர் என் ஆருயிர் அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தின் துணை செயலாளர், இதுபோன்று கால்பந்து நிகழ்ச்சி நடத்துகிறோம் என்ற போது என் தொகுதியில் நடத்துங்கள் என்று உரிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்த அண்ணன் அனிபால் கென்னடி அவர்களே, அது மட்டுமல்லாது புதுவை இளைஞரணியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியின் மிகுந்த எழுச்சி மிகு இளைஞர்களின் எழுச்சி நாயனாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் சம்பத் எம்எல்ஏ அவர்களே, மற்றும் கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, தொகுதி செயலாளர்களே, கழகத்தின் நிர்வாகிகளே, இந்த கால்பந்து போட்டிக்கு கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய வீரர்களே, புதுவையில் இருந்து மட்டுமல்லாமல் தமிழ்நாடு, பாலக்காடு, கோழிக்கோடு போன்ற இடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களே, அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
நம்முடைய அமைப்பாளர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துரையாக வழங்குவார்கள்.
புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி நடத்தும் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் இத்தகைய சிறப்பான ஒரு விளையாட்டை நடத்துவதற்கு வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் இரா சிவா அவர்களே, உப்பளம் தொகுதி மக்களின் நிலைப்பாட்டுக்கு எடுத்து வந்த எங்கள் அண்ணன் கென்னடி அவர்களே, மேலும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், முக்கியமாக துணை அமைப்பாளர்கள் அனைவருக்கும், இத்தகைய நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் என் சகோதரர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இளைஞரணி சின்னவர் கையில் எடுத்த நிலையிலிருந்தே சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. புதுச்சேரியில் இனி எங்கு பார்த்தாலும் இளைஞரணியாக திகழும் வகையில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சியை அருமையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் சகோதரர் நிதிஷ், டாக்டர் நிதிஷ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து கால்பந்து வீரர்களுக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் வந்து sports ரொம்ப குறுகிட்டே போனாலும் உங்களெல்லாம் பார்க்கும்போது தான் எங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ்னு ஒன்று இருக்குதுன்றதே தெரிய வருது. அதுக்காக உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாசத்துக்குரிய நம்ம மாநில கழக அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் இரா. சிவா அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக காரணமாக இருக்கின்ற என் அன்பு சகோதரர் டாக்டர் நிதிஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் முன்னாள் சட்டமன்ற அண்ணன் மூர்த்தி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள பெரியவர்களே, கழக நிர்வாகிகளே, சகோதரி அருட்செல்வி அவர்களே, சகோதரி அமுதா குமார் அவர்களே, மற்றும் தொகுதி செயலாளர் சக்திவேல் அவர்களே, உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சக்திவேல் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் இளைஞரணி தமிழ்மார்கள் எல்லாருக்கும் நான் வ- வணங்குகிறேன். இந்த அற்புதமான நிகழ்ச்சி. இந்த ஃபுட்பால் நான் கூட விளாடணும்னு சொல்லிட்டு ஒரு அடிச்சு பார்த்தேன். இந்த சவுத்து கால் தான் வலிக்குது, தொடர்ந்தான் வலிச்சுது. இப்போ அது ஒரு நல்ல விளையாட்டு. இது வந்து சின்ன வயசில் ஆர்வமாக நான் கேப்டனாகவே இருந்திருக்கேன் சின்ன வயசில் ஃபுட்பாலில், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி ஒரு இந்த இப்போ பார்க்கும்போது ஆசையாக இருக்குது விளையாடணும் போல தான். நான் உடல் கொஞ்சம் ஒத்துழைக்கல. என்னால் இந்த மாதிரி இளைஞர்கள் இதை தயவு செய்து இப்போ ஓரளவுக்கு என்னால் அடிக்க முடியுது வச்சுக்கிறேன். இது காரணம் சின்ன வயசுல நம்ம விளையாடுறதுக்கு நல்ல ஆர்வம், நல்ல தீய பழக்கங்களுக்கு இடம் கொடுக்காம நல்ல பழக்கங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்படி இருந்தாக்கா ஓரளவுக்கு இப்போ என் வயசுக்கு நான் அடிக்கலாம். இன்னும் நீங்கள் விளையாடாமல் தீய பழக்கத்துக்கு ஆளானீங்க சொன்னால் ரொம்ப ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. அதனால் தயவுசெய்து இளைஞர்கள் இந்த ஒரு நல்ல வழக்கத்துக்கு வரணும்னு தான் தளபதி அவர்களும் நம்ம சின்னவர் அவர்களும் இந்த மாதிரி விளையாட்டுத்துறைக்குன்னு ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கி இன்னைக்கு இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நடத்துகிறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பாண்டிச்சேரியில் நம்ம இளைஞரணி தலைவர் ச சம்பத் அவர்களும் சகோதரர் நிதிஷ் அவர்களும் சிறப்பாக இந்த ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அவங்கள நான் வாழ்த்துறேன். இந்த மாதிரி பல விளையாட்டுகளை நீங்கள் செய்யணும். அது நம்ம தொகுதியை செஞ்சு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். இதே மாதிரி சிறப்பாக நீங்கள் இந்த வந்து வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா இளைஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். அதே போல் நீங்கள் விளையாட்டுல ஆர்வத்தை காட்டி எந்த தீய பழக்கத்துக்கும் போகாமல் நீங்கள் நல்ல பிள்ளைகளாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்தமிழறிஞர் உங்களுடைய உயிரோடும் உடலோடும் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவை மிக சிறப்பாக நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வழியில் அவர் காட்டிய திசையில் மிகச் சிறப்பாக புதுச்சேரியிலும் கொண்டாடி வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்று இளைஞரணியின் சார்பாக மிக எழுச்சியாக இந்த விளையாட்டு போட்டியை மினி கால்பந்தாட்ட போட்டியை இன்று தொடங்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாநில கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய அமைப்பாளர் எனது அருமை நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து ஆர்வத்தோடு இளைஞர்களை வர வைத்து இதற்காக நிறைய சிரமம் எடுத்து இந்த இடத்தை பெறுவதிலிருந்து இந்த அணிகளை சேர்ப்பதிலிருந்து மிக சிறப்பாக இந்த விளையாட்டை இன்று தொடங்கி வைத்திருக்கின்ற நம்முடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் நண்பர் டாக்டர் நிதிஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில கழகத்தினுடைய நிர்வாகிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் நண்பர் சக்திவேல் அவர்களே, மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் ஆனந்த் ஆரோக்கியராஜ் அவர்களே, அதே நம்ம காமராஜர் நகர் தொகுதியினுடைய செயலாளர் நண்பர் என் பேருன்றதால் வரமாட்டேங்குது சிவகுமார் அவர்களே, இளைஞரனுடைய துணை அமைப்பாளர்கள் தம்பி தாமரை அவர்களே, வழக்கறிஞர் ரெமி அவர்களே, நம்முடைய தமிழ் பிரியன் அவர்களே, தொண்டரணி அமைப்பாளர் நம்ம வீரையன் அவர்களே, சகோதரி அருட்செல்வி அவர்களே, மற்றும் வந்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, தொகுதி கழக செயலாளர்கள் நண்பர் ராஜா அவர்களே, சக்திவேல் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் வேலன் அவர்களே, பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, நடராஜன் அவர்களே, வேலவன் அவர்களே, நம்முடைய தம்பி காலாப்பட்டு தொகுதியினுடைய சக்திவேல் அவர்களே, கலியகார்த்திகேயன் அவர்களே, வந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே, திரளாக வந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மணிமாறன் அவர்களே, நான் பெயர் சொல்லாமல் விட்டிருக்கின்ற மறைஞ்சின்னு இருக்கேன், மறைச்சின்னு இருக்குது நண்பர்களே, மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி இன்று தொடங்கப்பட்டிருக்கின்றது. இன்று தமிழகத்தில் நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளர் அவர் அவர் வந்ததிலிருந்து கழகம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பெற்று எங்கள் ஜென்ரேஷனுக்கு அப்புறம் புது ஜென்ரேஷனில் உருவாக்கி மிக சிறந்த முறையில் இளைஞர்களை கொண்டு சென்றிருக்கின்றார். நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பங்காற்றி இளைஞர்களை ஒருமுகப்படுத்தி இந்த வெற்றிக்கு அடிகோலி இருக்கின்றார்.
அதோடு தமிழகத்தில் அனைத்து விளையாட்டுகளையும் மிக சிறப்பாக சீர்தூக்கி விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்து தனி பயிற்சிகள் கொடுத்து பொருளாதார ரீதியாக உதவிகள் செய்து இந்திய அளவில் மட்டுமின்றி உலக அளவில் ஒளிபெறுவதற்கு வழிகாண்டு கொண்டிருக்கின்றார். அவர் வழியில் புதுச்சேரியிலும் நம்முடைய இளைஞரணி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பான அவர் செயல்பாட்டிற்கு மாநில கழகம் எப்போதும் உடந்தையாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று உங்கள் வாழ்த்துக்களை சொல்லி, நண்பர் ரிஷி போல இளைஞரணி தம்பிமார்கள் அனைவரும் அவங்க நிலையில் ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நிச்சயமாக கலைஞர் நூற்றாண்டு நிறைவு நடத்த வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று நாளை மாலை நடக்க இருக்கின்ற நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பரிசளிப்பு நிகழ்ச்சி கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி.
ஒரு நிகழ்வாக சுடர் தொடர் ஓட்டமானது இப்போது ஆரம்பிக்க இருக்கிறது. வீரர்கள் மத்தியிலும் போட்டியின் மத்தியிலும் அன்பின் ஒளியும் சமாதானத்தின் ஒளியும் விடுதலையின் ஒளியும் இருந்திடல் வேண்டும் என்பதற்காக இந்த ஒளி சுடர் ஓட்டம் நடைபெற இருக்கிறது. ஒளி சுடரை இந்த விழாவின் தலைவர் அவர்கள் வாங்கி இந்த விழாவின் தீபத்தை இப்போது ஏற்றி வைப்பார்கள்.
அடுத்ததாக ஒலிம்பிக் டார்ச்சினை பெறுபவர் திரு பாலா அவர்கள், sub junior national football player. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக ஒலிம்பிக் டார்ச்சினை பெறுபவர் திரு விக்கி அவர்கள், ஜூனியர் நேஷனல் ஃபுட்பால் பிளேயர்.
அண்ணா வேணா அண்ணா.
அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக ஒலிம்பிக் டார்ச்சினை பெறுபவர் திரு பாஷித் அகமது அவர்கள், Santosh Trophy national football Karnataka A division மற்றும் டெல்லி ஐ லீக். அடுத்ததாக ஒலிம்பிக் டார்ச்சினை பெறுபவர் திரு சுரேஷ் அவர்கள், சீனியர் நேஷனல் பிளேயர்.
அவர் எப்படி அவர் என்ன அவர்
அடுத்ததாக ஒலிம்பிக் டார்ச்சினை பெறுபவர் திரு நிதிஷ் அவர்கள்,
ஏய் ஏய், ராஜு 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 நவர்.
மாநில இளைஞர் அணி.
ஏய் சண்முகம் சண்முகம்.
ஒலிம்பிக் டார்ச்சானது ஏற்றப்படுகிறது.
ராஜு லைட்டாக
அனைவரும் கரவொலி எழுப்புமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க.
அண்ணாமலை, நீ எப்ப பாரு எங்க பாரு, நான் ஏறினாலும் அது மாதிரி அண்ணாண்ட நின்று எடு. அங்க நிக்கிற பாரு, இங்க இருந்தா எடுப்பா உனக்கு பணம்.
சமாதானத்தை ஏற்படுத்த சமாதான
அவர் அவர்
வா, கொஞ்சம் நீங்க அகலமா நில்லுங்கப்பா.
எப்படி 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 எப்படி
வாழ வாங்க நானா.
இருங்க இருங்க இருங்க, முடிட்டு முடிட்டு இருங்க.
என்னங்க இருங்க,
இல்லை இல்லை, நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன்.
ஏந்திருப்பா. ஆனா அப்படியே டாஸ்
நல்லா அடிச்சுட்டு ஆமா,
உங்க மேல தான் அடிப்பாங்க.
ஆக்ஷன் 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 கிக் பண்ணுண்ணே.
உதன
அண்ணா பாலை கிக் பண்ணு.
அது
கை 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 லைட்டா தலையை பின்னாடி பின்னாடி வா.
ம் ம்
அண்ணா ஸ்டார்ட் பண்ணலாண்ணே.
அண்ணா வாங்கண்ணா.
முதல்ல அறிமுகப்படுத்துங்கப்பா. லாங் அப்படியே லாங் லாங் மூவ் பண்ணு மூவ் பண்ணு. இரு இருங்க. பொங்கல் பின்னாடி பொங்கல் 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 பின்னாடி போ.
இப்பொழுது
சண்முகா வா வா டப்புன்னு நவுரு.
போட்டியின் துவக்கமாக டிஎம்கே ஏ அணி வெர்சஸ் த்ரீ ஸ்டார் எஃப்சி ஆட்டம் தொடங்க உள்ளது.
நான் சரண் வந்துடுவேன். அண்ணா டாக்டர் முன்னோர் சொல்லண்ணா. மறுபடியும் மேலே இருந்தா அண்ணா இருண்ணே. நவுந்துரு. அண்ணாமலை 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 நவுரு. ஓகே பண்ணு பண்ணு.
உதனா இது.
ம் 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 வந்துடுவோம். நான் அப்புறம் பேசுகிறேன்.
கேமரா நல்லா இருக்கு.
அவுட்ல அவுட் அவுட் பால் அவுட்டா? Out out out. Super super. Ah super. ஐயோ.
அண்ணாமலை நான் உன்னை தான் தேடி இருந்தேன்.
கிளம்புறீங்களா? டாக்டர் கிளம்புறீங்களா? சரி சரி. என்னண்ணா? அதான் தனியா தலைமுறை பிஜேபி வந்து ஸ்ட்ராங்கா இல்லை. ஆ இருங்க, நீங்க பாத்துக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் அங்க நிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க சரியான ஆள் இல்லை, இல்ல அங்க சரியான ஆள் இல்லை டாக்டர். இன்னைக்கு இந்த இந்த வீடு ஏதோ ஒரு ஒரு வயசு இருக்கு. அது ஒண்ணு. தம்பி டிஃபன் வாங்கிட்டு வந்து உங்க ஏரியா நீயே சாப்பிட்டுக்கிறதா?
முகேஷ், தோ தோ அந்த ஸ்டேஜ் கிட்ட போயேன்.